Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். அறிவு அவசியம்தான். ஆனால் அந்த அறிவு அகம்பாவத்தை கொடுத்தால் மிக மிக ஆபத்தானது. ஜோதிடத்தில் இந்த கிழமையும் இந்த நட்சத்திரமும் சேர்ந்து வந்தால் அந்த காரியத்தில் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீர்கள் அந்த நாளில் என்று சொல்லுவார்கள். இருக்கிறது. ஒரு நட்சத்திரம் ஒரு கிழமை, இந்த இரண்டும் சேர்ந்து வந்தால் அன்றைய தினம் எந்த காரியத்தையும் செய்யாதீர்கள். ஜோதிட கூற்று. ஞாயிறு பரணி, ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் சேர்ந்து வரும் அன்று குருட்டு யோகம். தப்பு தப்பாக செய்து அவசைப்படுவார்கள், நஷ்டம் அடைவார்கள். எனவே எதுவும் செய்ய வேண்டாம். திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் மனம் மிகவும் சஞ்சலப்படும், கோவப்படும், ஆக்ரோஷம் அதிகமாகும், உணர்ச்சி அதிகமாகும், ஒழுங்காக எந்த வேலையும் செய்ய முடியாது, மேலும் உடல் கெடலாம். எனவே அன்று வேண்டாம். செவ்வாய் உத்திராட நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமையும் உத்திராடமும் சேர்ந்து வந்தால் அன்று எதுவும் செய்ய வேண்டாம் சாஸ்திரம் சொல்லுகிறது. செவ்வாயும் சரி, உத்திராடம் என்று சொல்லப்பட்ட சூரிய அம்சமும் சரி, நெருப்பு கோள்கள் கருகிவிடும். எனவே வேண்டாம். புதன் அவிட்டம், புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரம் அன்று இருந்தால், கெட்டவன் கையில் அணுகுண்டு இருந்தால் அழித்து விடுவான், அந்த அழிவு வந்துவிடும், வேண்டாம். வியாழனும் கேட்டையும் இருந்தால், வியாழன கிழமை கேட்டை நட்சத்திரம் இன்று இருந்தால் ஒரு வியாழக்கிழமை அன்று கேட்டை நட்சத்திரம் என்று இருந்தால் செய்யாதே, எந்த நல்ல காரியமும் செய்யாதே. இதற்குண்டான பலனை மட்டும் கடைசியில் சொல்கிறேன். அடுத்து வெள்ளி சுக்கிரன் பூராடம் நட்சத்திரம், ஒரு வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம் செய்ய வேண்டாம். ஏனென்றால் சுயநலம் மிகுந்திருக்கும், தனது நலத்தை மட்டுமே பார்ப்பார்கள். அன்றைய தினம் அந்த விஷயம் வெற்றி பெற்றாலும் அடுத்து வரும் நாட்களில் எந்த நல்ல காரியமும் நடக்காது. ஏனென்றால் இவரை பற்றி புரிந்து கொள்வார்களே. எனவே அன்று அது வேண்டாம். சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம். சனியாகட்டும் ரேவதிக்கு அம்சமான புதனாகட்டும் இரண்டுமே அழி கிரகங்கள். இரண்டும் கெட்டானாக இருக்கும். செய்யலாமா வேண்டாமா, இப்படி அப்படி. ஆகவே எந்த காரியம் ஒழுங்காக முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வியாழன் கேட்டை, வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம், இரண்டுமே சுப கிரகங்கள் தானே. அறிவுக்கும் ஞானத்துக்கும் இந்த இந்த இரண்டும் தேவைதானே என்றால், சாஸ்திரம் பல இடங்களில் ஒரு உண்மையை சொல்லுகிறது. புதனும் குருவும் சேர்ந்தால் அகம்பாவம் ஏற்படும். அறிவு தேவைதான், அகம்பாவம் தேவையில்லை. ஒழுக்கம், ஞானம், உயரிய பண்பு இவைகளுக்கு உரியவன் குரு. இந்த புதன், இந்த அறிவாளி அதை கெடுத்து அகம்பாவத்தை ஏற்படுத்திவிட்டால் ஒரு சில அறிஞர்கள் அகம்பாவத்தோடு இருப்பார்கள், அதனாலேயே அழிவார்கள். எனவே அன்று வேண்டாம் என்று சொல்லுகிறது. இப்படி சொல்லப்பட்ட இத்தனை விஷயங்களிலும் நாம் உன்னிப்பாக கவனிக்கத்தக்கது வியாழன் கேட்டை. இந்த இரண்டும் இணைந்தால் அகம்பாவம் எழும். அன்பர்களே, பல நுணுக்கமான செய்திகளை இவ்வாறு சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்வோம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று உங்கள் அறிவு திறன் உயரும். அதற்கு காரணமாக இருப்பது உங்களுக்கு ஏற்பட இருக்கும் ஒரு அனுபவம். ரிஷபராசி அன்பர்களே, நல்லதை செய்து ஒரு நல்ல பெயரை நிச்சயம் நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள்.
மிதுன ராசி அன்பர்களே, கவனமுடன் எதையும் செய்ய வேண்டிய நாள். சற்று அலட்சியமாக நீங்கள் ஒரு முயற்சியை செய்தால் அந்த முயற்சி போதிய பலனை தராது. கவனம். கடகராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நாள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற சற்று சிரமம் அதிகம்தான், சிரமப்பட்டீர்கள். இருந்தாலும் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் நாளாக காட்டுகிறது. மதிப்பு கூடும். சிம்ம ராசி அன்பர்களே, தனது சுய முயற்சியால் தனக்கு தேவையான பணத்தை உழைத்து பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். யார் தயவையும் வேண்டாமல் கெஞ்சாமல் தனக்கு வேண்டியதை தானே சம்பாதித்துக் கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, அவசரப்பட்டோ அல்லது அறியாமையினாலோ நீங்கள் எடுத்த ஒரு முடிவு இன்று பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம் காட்டுகிறது. எனவே மிகுந்த கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்களே, நாளைய நன்மைக்காக, நாளைய பெரும் நன்மைக்காக இன்றைய தினம் ஓய்வின்றி நீங்கள் உழைக்கும் நாளாக காட்டுகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, குறிப்பிட்டு சொல்லும்படியான லாபம் வரும் நாட்களில் இந்த நாளும் ஒன்று உங்களுக்கு. இந்த சித்திரை மாதத்தில் வெயிலின் உச்சத்தை காட்டுவார்களே சில நாட்கள், அதுபோல் நீங்கள் லாபம் அதிகமாக அடையும் ஒரு சில நாட்களில் இந்த நாளும் ஒன்று. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் எடுத்துக்கொண்ட வேளையில் நீங்கள் கையாளும் ஒரு முறை எல்லோராலும் பாராட்டப்படும். சாதாரணமானவர்களால் இதுபோல் செய்ய முடியாது, விசேஷ அறிவுதான் இதை செய்யும் என்று சொல்லுவார்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பல நாட்களாக நீங்கள் நம்பிக்கொண்டிருந்த ஒரு விஷயத்தை மறு பரிசீலனைக்கு உட்படுத்துவீர்கள். மாறலாமா, இப்படி வேண்டாம், அப்படி செய்யலாமா என்றெல்லாம் நீங்கள் எண்ணுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கும்பராசி அன்பர்களே, மதிநுட்பத்தோடு ஒரு புது முறையில் செயல்பட்டு தளர்ந்திருந்த ஒரு உறவை நேர்படுத்தும் நாளாக காட்டுகிறது இந்த நாள். உறவு விஷயத்தில் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். மீனராசி அன்பர்களே, எளிதாக முடிய வேண்டிய ஒரு விஷயம் இன்றைய தினம் சற்று கூடுதல் உழைப்பை வாங்கி சற்று கஷ்டப்படுத்தி பிறகு முடிகிறது. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.